உண்மையிலே நம்மளை மீட்டு விட்டார். இயேசு மீட்கிறது போல யாரும் மீட்கிறது இல்லை. உலகத்தில் பிரச்சனைகளுக்கான தற்காலிகமான ஒரு தீர்வு தான் உண்டாகுது. ஏதோ அந்த நேரத்துக்கு ஒரு தீர்வு. ஆனால் இயேசு வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக இருக்கிற அந்த பாவ பிரச்சனையிலிருந்தே நம்மளை மீட்டெடுக்கிறார். பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிறார், பாவத்திலிருந்து ரட்சிக்கிறார். அதிலிருந்து மீட்டெடுக்கிறதுனால எல்லா பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்கிறார். வியாதியெல்லாம் பாவத்தின் விளைவு தான், நம்முடைய பாவத்தின் விளைவு இல்லை, ஆனால் முதல் மனுஷனுடைய பாவத்தின் விளைவு. எல்லா விதமான சாப நிலையும் அந்த பாவத்தின் ஒரு விளைவு தான். இயேசு வந்து பாவத்திலிருந்தே மீட்டெடுக்கிறார். ஆகவே சாபத்திலிருந்தும் மீட்டெடுக்கிறார். இது மீட்டெடுக்கணும்னா அவர் முழுமையாக மனுஷனாக இருக்கணும், அதே நேரத்தில் முழுமையாக கடவுளாக இருக்கணும், ரெண்டுமா இருக்கணும். 100க்கு 100 மனுஷனாக இருக்கணும், அதே நேரத்தில் 100க்கு 100 கடவுளாக இருக்கணும். 100க்கு 100 மனுஷனாக இருந்தால் தான் மனுஷன் பாவம் செய்தாலும் இவர் நீதியாக வாழ்ந்து மனுஷன் வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழ்ந்து மனுஷனுக்கு பதிலாக சாக முடியும். ஒரு மனிதனாக வந்தால் தான் ரத்தத்தை சிந்த முடியும். ஆகவே மனிதனாக வந்தார். ஆனால் வெறும் மனுஷனாக இருந்தால் அந்த ஒரு மனுஷனுடைய ரத்தம் எப்படி நம்மளை எல்லாரையும் ரட்சிக்க முடியும்? சான்ஸே கிடையாது. சிலர் சொல்லுவாங்க, அது எப்படிங்க அவர் ஒருத்தர் மரிச்சாருன்றீங்க, ஒருத்தர் கஷ்டப்பட்டார், பாடுபட்டார், அவமானப்பட்டார், அதனால உலகமே ரட்சிக்கப்படலாமா? அது எப்படிங்க ஒரு மனுஷனுடைய ரத்தம் எப்படிங்க எல்லாருடைய பாவத்தையும் கழுவும்? பதில் என்னன்னா, அந்த ஒரு மனுஷன் யாருன்னு தெரியுமாங்க? அவர் வெறும் மனுஷன் கிடையாதுங்க, அவர் முழுக்க முழுக்க தெய்வம். இந்த உலகத்தையே படைத்த தெய்வம். அவரை ஒரு பக்கம் வச்சு உலகத்தையே இன்னொரு பக்கம் வச்சீங்கன்னா அவருக்கு ஈடு இணைய வராது. அது அதை காட்டிலும் மேலானவர் அவர். மதிப்புல எல்லாத்த விட அவர் மேலானவர். இந்த உலகத்தையும் அதனுடைய சொத்தையும் அதனுடைய ஆட்களையும் எல்லாரையும் ஒரு பக்கம் வச்சு இயேசு ஒரு பக்கம் வச்சா அவர் அதை விட விலையேற பெற்றவர். அதனாலதான் அந்த ஒரு மனுஷனுடைய ரத்தம் உலகத்தினுடைய பாவத்தை கழுவக்கூடியது, வல்லமையானது, எல்லாரையுமே ரட்சிக்கக்கூடியது. என்ன அவர் அவ்வளோ ஸ்பெஷல். அவரை நாம் ஆராதிப்போம்.